உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இப்போ திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதோட முதல்வராக எல்லோராலையும் அப்பா அப்புன்னு அன்போடு அழைக்கப்படுற முத்துவேல் Karunanithi ஸ்டாலின் இருக்காரு. இந்த 4 ஆண்டுகளில் அவர் செஞ்ச சாதனைகள் தமிழ்நாட்டை தாண்டி, இந்தியாவை தாண்டி, ஏன் இந்த உலகத்துக்கே தெரிய வந்திருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு முதல்வர் எங்களுக்கும் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்க மக்கள் எல்லோருமே ஏங்கிட்டு இருக்காங்க. அதை பத்தியும் Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் சில தினங்கள்ல 2 மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. அதனால திமுகவினரும் திமுகவோட ஒட்டுண்ணிகளான கூட்டணி கட்சிகளும் வாழருந்த திராவிடத்தின் சின்னமான பன்றி போல திசைக்கு ஒன்னா கத்திட்டு ஓடிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
சமீபத்தில் கலைஞர் செய்திகள்ல ஒரு நியூஸ் கார்டு போட்டாங்க. அதாவது பழங்குடியின மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்து வரும் திட்டங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான தான்சானியாவில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் புகைப்படத்தை வைத்து பாரம்பரிய நடனமாடி வாழ்த்து தெரிவித்த வீடியோ இணையத்தில் வைரல் அப்படின்னு. இதைத்தான் சொன்னேன், தமிழ்நாடு தாண்டி இந்தியா தாண்டி இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த திராவிட மாடல் முதல்வரான மு.க. ஸ்டாலின் ஆட்சியை பார்த்து வியந்து போய் மூக்கில் விரல வச்சிருக்காங்க. அவரோட புகைப்படத்தை வச்சு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்த திராவிட ஊப்பிகள் எல்லாருமே புலங்காகித அடைஞ்சு, பாத்தீங்களா எங்க திராவிட மாடல் முதல்வரான ஸ்டாலினோட புகழ, இவரை போல ஒரு முதல்வர் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வாங்கின காசான 200 ரூபாய்க்கு மேல கூவிட்டு இருக்காங்க இந்த திராவிட ஊப்பிக்கள். ஆனா வழக்கம் போல மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டாங்க. அதாவது ஆப்பிரிக்கால 3500 ரூபாய் காசு கொடுத்தா யாருக்கு வேணாலும் இந்த மாதிரி அவங்க வீடியோ போடுவாங்க, யாரோட புகைப்படத்தை வேணாலும் அவங்க தூக்கி பிடிப்பாங்க. ஆப்பிரிக்க நாடுகள்ல இது ஒரு வியாபாரமாவே ஆயிடுச்சு. யாருக்காவது நீங்க வாழ்த்து சொல்லணும், அவங்களோட புகைப்படத்தை காட்டணும், வாழ்த்து செய்திகள் தெரிவிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பணம் கொடுத்தா போதும், அதையும் நீங்க ஆன்லைன்லேயே பே பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாம அவங்க என்ன நிறத்துல உடை அணிஞ்சிருக்கணும் அப்படின்னு கூட நீங்களே தேர்வு செஞ்சுக்கலாம். இப்படி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களின் வறுமையை பயன்படுத்தி அவங்களுக்கு காசு கொடுத்து ஸ்டாலினோட புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து ஸ்டாலினோட புகழ் நாடு கடந்து ஆப்பிரிக்கா வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு பொய்யான பரப்புரை மேற்கொண்டுட்டு வர்றாங்க இந்த திராவிட ஊப்பிக்கள். அது சரி, திராவிட மாடல் அப்படின்னாலே விளம்பர மாடல் தானே, அவங்க கிட்ட இருந்து நம்ம வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? சரி, இந்த ஊப்பிக்கள் சொல்லிக்கிற மாதிரி உண்மையிலேயே பழங்குடியினருக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் இந்த திமுக அரசு ஏதாவது நன்மை செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் சமூகத்தின் நலத்திட்டங்களுக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கிய நிதியில 5318 கோடி ரூபாயை செலவு செய்யாம அதை மீண்டும் ஒன்றிய அரசுக்கே அனுப்பி வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு. இது திமுக ஆட்சியில் நடந்திருக்கு, அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு. உண்மை இப்படி இருக்கும்போது பழங்குடியின மக்களுக்காக அவர் செஞ்ச நன்மைக்காக அவரோட புகழ் தான்சானியா வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் உலகமாக உருட்டு. பொதுவா திமுகவோட தலைவர்கள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு உலகமாக உருட்டு உருட்டணும்னா ஏமாந்துருவாங்க. ஏன் Karunanithi யே இந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க. அதாவது அவர் இந்த சமூகத்துக்கு செஞ்ச சேவைகளை பாராட்டி ஆஸ்திரிய நாடு அவருக்காக ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டது அப்படின்னு ஒரு உலகமாக உருட்டு உருட்டிட்டு இருந்தாங்க. திமுகவின் டான் அசோக் அப்படிங்கிற நபர் ஒரு தபால் தலையை கொண்டு போய் Karunanithi ட்டையும் கொடுத்தாரு. அப்புறமா தான் தெரிஞ்சு இந்த மாதிரி காசு கொடுத்தா ஆஸ்திரிய நாடு யாருக்கு வேணாலும் தபால் தலை வெளியிடுவாங்க அப்படின்னு.
உங்களுக்கு வேணா கூட நீங்களும் உங்க பேர்ல ஒரு தபால் தலை வெளியிட்டுக்கலாம். நீங்க கொஞ்சம் பணம் செலவு பண்ணணும், அவ்வளவுதான். இப்படி Karunanithi க்கு ஆஸ்திரிய தபால் தலை அப்படின்னா மு.க. ஸ்டாலினுக்கு தான்சானியா பழங்குடியினர், அவ்வளவுதான். இந்த திராவிட மாடல் அரசு எந்த அளவுக்கு ஒரு விளம்பர மாடல் அரசு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா சமீபத்தில் நடந்த TNPSC தேர்வை சொல்லலாம். அதாவது அந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள்ல 4-5 கேள்விகளுக்கு மேல இந்த திமுக அரசை பத்தி தான் இருந்துச்சு. பொதுவாக இந்த மாதிரி தேர்வில் ஈவே ராமசாமி நாயக்கரை பத்தி தான் கேட்பாங்க. ஆனா இந்த முறை அவரை கைவிட்டுட்டு முழுக்க முழுக்க இந்த விளம்பர மாடலை பத்தி தான் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு கேள்வியில முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை அப்படின்னு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அதே போல இன்னொரு கேள்வியில முதலமைச்சரின் Tamil புதல்வன் திட்டம் குறித்து சரியான சொற்றொடரை தெரிவு செய்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருந்தாங்க. நாடி நரம்பெல்லாம் விளம்பரமாக மூறி போன ஒருத்தரால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் பொய்யான பரப்புரைகளை ஈடுபட முடியும். எதற்கெடுத்தாலும் போலியான விளம்பரங்களை செஞ்சு இந்த உலகத்திலேயே தான் தான் சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருப்பது போல காட்டிட்டு வர்றாரு இந்த திராவிட மாடல் பொம்மை முதல்வர். அடுத்ததா நாம பார்க்க போற செய்திகள் ரொம்பவே முக்கியமானது. அதாவது கடந்த 2 நாட்கள்ல Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் செஞ்சது ஒட்டுமொத்த திராவிட கூடாரத்தையும் அவங்களோட ஒட்டு திண்ணைகளையும் கதிகலங்க செஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலின் குடமுழுக்குல முழுக்க முழுக்க தமிழ்ல மந்திரங்கள் சொல்லணும், அது மட்டும் இல்லாம சமஸ்கிருதத்துக்கு இணையா தமிழ்லையும் யாகங்கள் நடத்தப்படணும். அப்படியெல்லாம் செய்யல அப்படின்னா Tamil ஓதுவார்களை வச்சு நான் தனியா ஒரு குடமுழுக்கு நடத்துவேன் அப்படின்னு பகிரங்கமா ஒரு கூட்டம் போட்டு அறிவிச்சாரு சீமான்.
நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல, தமிழ்ல ஓதல, மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான். அதே 7ஆம் தேதி மொத்த பேரும் திரண்டு வந்து என்ன பண்ணுவேன் பொறுமையாரு, முருகன் கோயிலை சுற்றி முற்றுகையிடுவேன். எங்களில் பல நூற்றுக்கணக்கான ஓதுவார்களை மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன். வர வச்ச இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை போடும். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பாத்துருவோம்.
இதை கேட்டு ஒட்டுமொத்த திராவிட கூடாரமே கதி கலங்கி போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா இதற்கு மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த காரணமும் கிடையாது. Tamil Tamil அப்படின்னு பேசிதான் இந்த திராவிடர்களே ஆட்சிக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆரியத்தை நாங்க தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து பேசியும் வர்றாங்க. ஆனா அப்படி பேசினவங்களே ஆரிய அடிவருடிகளா மாறி Tamil கடவுளான முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்த முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிருக்காங்க. இப்படி தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு Naam Tamilar கட்சியின் சீமான் சொல்றாரே அப்படிங்கிற கேள்வியை தூத்துக்குடி எம்பியான Kanimozhi கிட்ட வச்ச போது அவங்க உதிர்த்த முத்துக்கள் என்ன அப்படின்னு நீங்களே பாருங்க.
நடத்துங்கிறது எங்களுடைய உரிமை, அது எல்லா உரிமையும் போராடி தான் பெறணுமா அப்படிங்கிறது அவருடைய சொல்கிறாங்க. தமிழுக்கு
தமிழில் நடத்தக்கூடாது அப்படிங்கிறது யாருடைய கருத்தும் இருக்க முடியாது. Tamil அதுவும் வந்து முருகன் என்று சொல்லக்கூடிய சூழலிலே அது வந்து Tamil கடவுள் என்று கொண்டாடப்படக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது வந்து சொன்னாலும் சொல்லனாலும் அது தமிழுக்கான ஒன்றாகத்தான் இருக்கும்.
அதாவது முருகன் என்று சொல்லக்கூடிய Tamil கடவுள் என்று கருதக்கூடிய முருகனுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்துவோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. செய்யக்கூடிய குடமுழுக்கு தமிழுக்கானதா இருக்கும் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்க. ஆரியத்தை நாங்க தான் எதிர்க்கிறோம், பாஜக உள்ள விட்டுறக்கூடாது அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லக்கூடிய நீங்க தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்படி சொல்ல விடாம உங்களை எது தடுக்குது? உங்களோட தாய்மொழியா இல்ல உங்க தந்தையோட தாய்மொழியா? அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதை அறநிலையத்துறையும் பக்தர்களும் முடிவு செய்வார்கள், அரசியல்வாதிகள் அதை முடிவு செய்ய முடியாது அப்படின்னு சீமானுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்களா? அரசியல்வாதிகள் முடிவு செய்யக்கூடாது, அறநிலையத்துறை தான் முடிவு செய்யும் அப்படின்னா அந்த அறநிலையத்துறையோட அமைச்சராக இருக்கிறது யாரு? sekar babu தானே. அப்போ அவர் அரசியல்வாதி கிடையாதா? தமிழ்நாட்டில் 1500 கோயிலுக்கு மேல நாங்க குடமுழுக்கு நடத்தியிருக்கோம், முருகனுக்கு மாநாடு நடத்தியிருக்கோம் அப்படின்னு sekar babu மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இதெல்லாம் அவர் எப்படி சொல்ல முடியும்? அவர் அரசியல்வாதி தானே. இப்படி என்ன பேசுறது என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம வாய்க்கு வந்ததை உளறிட்டு இருக்காங்க இந்த திராவிட கூடாரம். ஏன் அப்படின்னா சீமான் அடிச்ச அடி அப்படி. அடுத்ததா அவர் செஞ்ச காரியம்தான் தமிழக வரலாற்றிலேயே, ஏன் இந்திய வரலாற்றிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் செய்யாதது. அதாவது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கல்லுக்கு தடை இருக்கு. ஏன் நம்மளோட பக்கத்து மாநிலமான கேரளாவில் கூட கல்லுக்கு தடை கிடையாது. கல் அப்படிங்கிறது ஒரு உணவுப் பொருள் அப்படின்னும் அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பருகக்கூடிய பானம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்திலே போய் வாதாடி இருக்கு கேரள அரசாங்கம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசோ அவங்க தயாரிக்கிற சாராயத்தை விற்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும் கல்லை தடை பண்ணி வச்சிருக்காங்க. இத்தனைக்கும் இந்தியாவிலேயே அதிக அளவு பனைமரங்கள் இருக்கக்கூடியது தமிழ்நாட்டில் தான். பனைமரம் அப்படிங்கிறது தமிழர்களோட வாழ்வியலோட ஒன்றி போன ஒண்ணு. ஏன் தமிழ்நாட்டோட மாநில மரமே பனை மரம் தான். அது மட்டும் இல்லாம தமிழீழத்தின் தேசிய மரமும் பனை மரம் தான். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் பனைமரம் அப்படிங்கிறது தமிழர் வாழ்வியலோட எந்த அளவுக்கு ஒன்றி போனது அப்படிங்கிறத. ஆனாலும் இந்த திராவிடர்களின் ஆட்சியில தமிழர்களின் பானமான கல்லுக்கு தொடர்ந்து தடை இருக்கு. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பனைமரம் ஏறி கல் இருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டாரு சீமான். உண்மையிலே எந்த அரசியல்வாதியும் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து ஒரு போராட்டத்தை பண்ண மாட்டாங்க. ஆனா சீமான் அவர்கள் நான் வெறும் வாய்ச்சொல் வீரன் கிடையாது, அறிக்கை மட்டும் விட்டுட்டு அப்படியே போயிட மாட்டேன், உண்மையிலே களத்துல இறங்கி போராடுவேன் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமா பனை மரத்து மேல ஏறி கல் இறக்கி இருக்காரு. அதுக்கும் இந்த திராவிட உடன்பிறப்புகள்லாம் அவர் என்ன பனை மரத்தை கட்டி அணைச்ச ஏறினாரு, ஏணி வச்சு அது மேல ஏறினாரு அப்படின்னு அதையும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சீமான் அவர்களை கிண்டல் பண்ற திராவிட உடன்பிறப்புகளுக்கும் அவங்களோட ஒட்டு திணைகளுக்கும் நான் ஒரு பகிரங்கமா ஒரு சவால் விடுறேன். அதாவது உங்களோட திராவிட மாடல் முதல்வரோ இல்ல அவர் பெத்த உத்தம புத்திரரான Uthayanithi Stalin ஓ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பனை மரத்தை ஏறி காட்டிடுவாங்களா? பனை மரம் கூட வேணாங்க. ஏன்னா பனை மரம் அப்படிங்கிறது தமிழர்களுக்கானது, அது திராவிடர்களுக்கு நேர் எதிரானது. ஒரு தென்னை மரத்துல இந்த மாதிரி ஏறி ஒரு தேங்காய் பறிக்க சொல்லுங்க பார்ப்போம். பல ஊர்களில் பனை விவசாயிகள் இந்த மாதிரி தினமும் ஏறி இறங்குறதுக்கு எளிமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஏணி மாதிரியான அமைப்பை மரத்துல நிரந்தரமாவே கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த திராவிட ஊப்பிகளுக்கு எங்க தெரிய போகுது? அதெல்லாம் தெரிஞ்சா அவங்க ஏன் ஊப்பியா இருக்க போறாங்க?
சக்கரை போட்டிருக்கீங்களா இல்ல? சக்கரை போட்டிருக்கீங்களா இல்ல?
இப்படி சீமான் எதை செஞ்சாலும் அழுது புலம்புறதுக்காகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒருத்தர் இருக்காரு. அவர் பேரு வன்னி அரசு.
விளக்க மாத்துக்கு பட்டு கொஞ்சம் வேற.
சமூக ஊடகங்கள்லாம் அவரோட பேரை வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க. நாம அப்படி பண்ண வேணாம், அவரை வன்னி அரசு அப்படின்னு சொல்லுவோம். அந்த வன்னி அரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பனை ஏறி குலத்தொழில் செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் பல பள்ளிகளை திறந்தார் பெருந்தலைவர் காமராஜர். எல்லோரும் கள் குடிக்கிறார்கள், குறிப்பிட்ட சமூகம் மட்டும் பனைமரம் ஏறுவது ஏன்? சமூகத்தை முன்னேற்றாமல் மீண்டும் சனாதன காலத்துக்கு அழைத்து போகும் சீமானின் நடவடிக்கையை காமராஜர் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு முழுக்க முழுக்க சாதிய கண்ணோட்டத்தோட பேசியிருக்காரு இந்த வன்னி அரசு. மற்ற நேரங்கள்லாம் ஈவேரா தான் படிக்க வச்சாரு, Karunanithi தான் படிக்க வச்சாரு அப்படின்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லக்கூடிய வன்னி அரசு இப்ப சீமானை பத்தி பேசும்போது மட்டும் காமராஜரை கொண்டு வர்றாரு. ஏன்னா காமராஜர் நாடார், அது மட்டும் இல்லாம அதிகமா பனை ஏறி தொழில் செய்யறவங்களும் நாடார் சமூகத்தை சார்ந்தவங்க தான். சீமானும் அதே சமூகத்தை சார்ந்தவர் தான். அதனால தான் சீமான் இப்படி செஞ்ச உடனே காமராஜர் அவரை மன்னிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலே சொல்லப்போனா காமராஜர் என்ன நாடார்களுக்காக மட்டுமா பள்ளிக்கூடம் கட்டினாரு? அவரு எல்லாரும் படிக்கணும், படிச்சு முன்னேறணும் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்கவே பள்ளிக்கூடங்களை கட்டினாரு. அதனால தான் அவரை கல்வி கண் திறந்த காமராஜர் அப்படின்னு சொல்றோம். அவரு நாடார்களுக்கு மட்டுமான தலைவர் கிடையாது, அவரு தமிழர்களுக்குமான தலைவர். ஆனா இந்த மாதிரி Tamil தலைவர்களை ஒரு சாதிய கூட்டுக்குள்ள அடைக்கும் வேலையை தொடர்ந்து திராவிடம் செஞ்சுட்டு வருது. அதே வேலையை தான் இந்த வன்னி அரசும் செஞ்சுட்டு வர்றாரு. சரி, பனைமரம் அப்படிங்கிறது நாடார்களுக்கு மட்டுமானது அப்படின்னா உங்களோட தலைவர் இருக்கார்ல, அதான் எழுச்சி தமிழர், அவரோட பிறந்த நாளுக்கு 1 லட்சம் பனை விதைகளை விதைக்க போறோம், இந்துத்துவத்துக்கு எதிரான தமிழின அடையாளம் பனை அப்படின்னு உங்களோட கட்சிக்காரங்க ஏன் கட்டுரைகள் எழுதியிருக்காங்க? உங்களோட தலைவரும் வளைச்சு வளைச்சு பனை மரத்துக்கு பக்கத்துல நின்று புகைப்படங்கள் எடுத்திருக்காரு. கையில நொங்கு வச்சு அதை சப்பி சப்பி சாப்பிட்ற மாதிரி புகைப்படங்களும் வெளியிட்டிருக்காரு. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா பனை மரமும் பனை சார்ந்த தொழில்களையும் ஒரு குறிப்பிட்ட சாதிகளா செய்யறாங்க அப்படின்னு? உண்மையிலேயே வன்னி அரசுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் Naam Tamilar கட்சியின் மேல தீராத வன்மம். அந்த வன்மத்தின் வெளிப்பாடை தான் இப்படி பேசிட்டு வர்றாரு. ஆனா அவர் சொல்ற மாதிரி இந்த பனை தொழிலை ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் செய்யல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சாதிகள் செய்யறாங்க. ஆனாலும் சீமான் இதை செஞ்சதால அவர் மேல வன்மத்தை கக்குறாரு இந்த வன்னி அரசு.
இப்படி சனாதன காலத்துக்கு சீமான் அழைச்சிட்டு போறாரு அப்படின்னு தொண்டை கிழிய பேசின வன்னி அரசு சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய பாஜக கட்சியின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனை பார்த்து கையை கொடுத்து கொஞ்சம் கொலவன காட்சி தான் இது. இதே வேலையை சீமான் செஞ்சிருந்தாரு அப்படின்னா பாஞ்சு வந்து போராண்டி இருப்பாரு இந்த வன்னி அரசு. அதே போல இந்த திமுக உடன்பிறப்புகளும் பணம் ஏறுறது அப்படிங்கிறது ஒரு பிற்போக்கானது, சீமான் எல்லாரையும் பிற்போக்குத்தனமா கொண்டு போறாரு அப்படின்னு தொடர்ந்து பேசியும் எழுதி வந்தாங்க. ஆனா அவங்க சார்ந்து இருக்கக்கூடிய திமுக கட்சி Naam Tamilar கட்சியின் கொள்கைகளை பார்த்து காப்பி அடிச்சு மண் வளம் காக்க 1 கோடி பனை விதைகள் விதைக்கும் திட்டம் அப்படின்னு Karunanithi யோட நூற்றாண்டையொட்டி ஸ்டாலின் தலைமையில பனை விதைகள் நட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டாலினோட தங்கச்சியான Kanimozhi யும் பனைமரம் ஏறுவதற்கு புதிய நவீன கருவிகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அதற்கான செயல்முறைகளையும் பார்வையிட்டு இருக்காரு. அப்போ Kanimozhi யும் பனைமரம் ஏறுவதை ஊக்குவிச்சு சனாதனத்துக்கு துணை போறாரா என்ன? இந்த Kanimozhi எப்படிப்பட்டவர் அப்படின்னா 2021 தேர்தலுக்கு முன்னாடி அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஈவே ராமசாமி நாயக்கர் தான் புகைப்படமா வச்சிருந்தாங்க. அதன் பிறகு மிகச்சரியா தேர்தலின் போது பனை மரங்களை தன்னோட டிபியை வச்சுக்கிட்டாங்க. தேர்தல் முடிஞ்சோடனே பனை மரத்தை தூக்கி போட்டுட்டு மீண்டும் அவங்களோட புகைப்படத்தை வச்சுட்டாங்க. இப்படி Kanimozhi பனை மரத்தை தூக்கி பிடிக்க முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தூத்துக்குடி பகுதியில் நாடார்கள் அதிகம், அவங்களோட வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக தன்னையும் நாடார் அப்படின்னு பொய்யான பரப்புரையை மேற்கொண்டுட்டு வர்றாங்க Kanimozhi. அதாவது Karunanithi இசை வேளாளர் அப்படின்னா அவரோட பொண்ணு எப்படி நாடார் ஆவாங்க? இந்த கேள்வியை நாடார் சங்கங்களே முன் வச்சிருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து தன்னை நாடார் அப்படிங்கிற மாதிரியே காட்டிட்டு வர்றாங்க Kanimozhi. அது என்ன சங்கதி அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கருத்துரை பெட்டியில சொல்லுங்க. இப்படி சீமான அடிச்ச அடியில என்ன பண்றது, என்ன பேசுறது, எப்படி முட்டு கொடுக்கறது அப்படிங்கறது தெரியாம எதோ பேசி உளறிட்டு இருக்காங்க இந்த திராவிட உடன்பிறப்புகள். வரும் காலங்களில் அவங்களோட புலம்பல்களும் கதறல்களும் அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்புவோம். நன்றி, வணக்கம்.